ஐந்து வழங்குவதற்காக சேலம் மத்திய மாவட்ட கழக செயலாளர் தமிழன் தீர்மானம் விவசாயிகளிடம் உரிய நேரத்தில் கொள்முதல் செய்யாமல் நெல் உள்ளிட்ட தானியங்கள் மழையில் நனைந்து மூட்டையிலேயே முளைத்து வீணாகும் நிலைக்கு காரணமான விவசாயிகளின் விரோத ஆட்சியாளர்களுக்கு கண்டனம் இரவு பகல் பாராமல் உழைக்கும் விவசாயி ஒவ்வொரு நெல்மணியும் தன் பிள்ளையை போல் கருதி பாதுகாப்பர் ஆனால் ஒவ்வொரு விவசாயியும் தன் பிள்ளையை போல் பாதுகாக்க வேண்டிய அரசாங்கம் அவர்களை வேதனையில் மூலிகரித்துள்ளது தஞ்சாவூர் திருவாரூர் நாகப்பட்டினம் உள்ளிட்ட டெல்டா மாவட்டங்களில் இந்த ஆண்டு ஏறத்தாழ ஆறு லட்சத்து பதிமூணாயிரம் ஹெக்டேர் பரப்பில் குறுவை சாகுபடி செய்யப்பட்டது பருவமழை மேட்டூர் அணையின் நீர்வரத்து எல்லாம் சரியாக அமைந்தாலும் ஆயிரக்கணக்கில் விவசாயத்திற்கு செலவு செய்தாலும் இந்த ஆண்டு கூடுதலாக விளைச்சல் கிடைத்தது இப்படி விவசாயிகளின் கடும் உழைப்பால் கூடுதலாக அறுவடையான நெல் கொள்முதல் செய்ய அதிக அளவில் கொள்முதல் நிலைகளை திறக்காமல் ஏற்கனவே இருக்கும் சேமிப்பு கெலவுகளில் தேவையான ஏற்பாடுகளை செய்யாமல் தற்காலிக புதிய சேமிப்பு கெழுவுகளையும் அமைக்காமல் வெற்று விளம்பர மாறல் திமுக அரசு தூங்கிக் கொண்டிருக்கிறது துயரம் என்னவென்றால் மழை வந்துவிட்டால் நெல்லை பாதுகாக்க தார் பாய்களை கூட ஏற்பாடு செய்யவில்லை சாக்குகள் சணல் போதுமான லாரிகள் ஆகியவற்றையும் சுமை தூக்கும் தொழிலாளர்களையும் ஏற்பாடு செய்யவில்லை இதனால் டெல்டா விவசாயிகளின் பாடுபட்டு விளைவித்த நெல்லில் சுமார் இருபது லட்சம் டன் வீணாகி உள்ளது இந்த லட்சணத்தில் விவசாயிகளுக்கு தனி நிதிநிலை அறிக்கை சமர்ப்பிக்கும் அரசு என இந்த திமுக அரசு சம்பட்டம் அடித்துக் கொள்கிறது வெற்றி விளம்பர மாடல் திமுக அரசின் இந்த அலட்சியத்தை தாவேகா பொதுக்குழு வன்மையாக கண்டிப்பதுடன் வீணான நெல் மூட்டைகளுக்கு மலையில் மூழ்கி அழுகி போன சம்பா நெற்பயிர்களுக்கும் உரிய நிவாரணம் வழங்க வேண்டும் என்று வலியுறுத்துகிறது நன்றி வணக்கம்